உங்க கார் ஏன் பிரேக் ஆகாம ஸ்மூத்தா நீங்க நினைச்ச பக்கம் திரும்புதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் இந்த சின்ன ஹீரோ தான், cv axle. இன்ஜின்ல இருக்கிற சக்தியை எப்படி உங்க வீல்ஸ் வரைக்கும் கொண்டு போய் அதே சமயம் வளைவுகள்ல திரும்புறதுக்கு இந்த axle உதவுதுன்னு பாப்போமா? இது கார் டிரைவிங்ல ஒரு சூப்பர் பவர். வாங்க, இந்த காணொளிக்குள்ள போகலாம். சிவி ஆக்சில்னா என்ன? இதோட முழு பெயர் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி axle. இத நாம தமிழ்ல மாறாத வேக அச்சுன்னு சொல்லலாம். சரி, இது எதுக்கு இவ்ளோ முக்கியம்? உங்க கார்ல இருக்கிற இன்ஜின் மற்றும் கியர் பாக்ஸ்ல இருந்து வர சக்திய சக்கரங்களுக்கு கடத்தி அது சுழல்றதுக்கு இதுதான் உதவுது. ஆனா சும்மா கடத்துறது மட்டும் இதோட வேலை இல்ல. கார் திரும்பும்போது சக்கரங்கள் மேலும் கீழும் அசையும் போது அந்த சக்கரங்கள்ல ஒரே வேகத்துல சக்தியை அனுப்பிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இதோட சவால். ஒரு நேரான கம்பி கார் திரும்பும் போதும் அசைற சக்கரத்தோட இணைய முடியுமா? முடியாது. அதனால தான் இந்த ஆக்சில்ல ரெண்டு முக்கியமான கூட்டுகள் இருக்கு. ஒன்று இன்ஜின் பக்கம், அதாவது இன்போர்ட் ஜாயிண்ட். மற்றொன்று சக்கரம் பக்கம், அதாவது அவுட்போர்ட் ஜாயிண்ட். இன்ஜின் பக்கம், அதாவது இன்போர்ட் ஜாயிண்ட், இது கியர் பாக்ஸ் கிட்ட இருக்கும். கார் மேடு பள்ளங்கள்ல ஏறி இறங்கும்போது axle முன்னும் பின்னும் அசைய இது அனுமதிக்கும். சக்கரம் பக்கம், அதாவது அவுட்போர்ட் ஜாயிண்ட், இது வீல் கிட்ட இருக்கும். நீங்க காரை திருப்பினீங்கன்னா சக்கரம் எந்த கோணத்துல திரும்பினாலும் இன்ஜின் சக்திய அது வீலுக்கு கடத்திக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு இணைப்புகளும் இருக்கிறதால தான் உங்க கார் வளைவுகள்ல திரும்பும் போதும் குழிகள்ல ஏறி இறங்கும் போதும் கார் சக்கரம் எந்த பக்கத்துல இருந்தாலும் இன்ஜின் சக்தி மாறாத வேகத்துல சக்கரங்களுக்கு போய் சேருது. இல்லனா இன்ஜின் ஒரு வேகத்துல சுத்தும், சக்கரம் வேற வேகத்துல சுத்தும், அது உடைஞ்சு போயிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த cv axle தான் இன்ஜின் மற்றும் வீல்ஸை இணைக்கும் ஒரு நெகிழ்வான ஃபிளெக்சிபிளான பாலம். இது இருந்தாதான் உங்களால ஹைவேலையும் போக முடியும், அதே சமயம் டக்குன்னு வளைவுகள்லையும் திரும்ப முடியும். இதுல ஏதாவது பிரச்சனைனா வண்டி திரும்பும்போது டக் டக்குன்னு சத்தம் வரும். அப்போ உடனே மெக்கானிக்க பார்க்கணும். சோ இந்த சின்ன axle இல்லைன்னா உங்க கார் ஒரு நேரான கோட்ல மட்டும்தான் போக முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கார் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல கார் ரகசியங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.